Praise Lord, good morning. எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். காலையில் ப்ரேயர் முடித்தோம், வாக்கிங் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் நடங்க, நடப்போம், நலம் பெறுவோம். நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கையில் அதை ஒரு அங்கமாகவே மாற்றிருங்க நடக்கிறது. ஓகேவா? வாக்கிங் போங்க. இன்னைக்கு என்ன பேசலான்னு அப்படி யோசிக்கும்போது, எதை கை வச்சாலும் எதில் போய் நின்னாலும் எதுவுமே வாய்க்க மாட்டுது. ஆமாம், வாய்க்காது. ஏன்னா வாயும் காதும் சரியில்லைன்னா எதுவுமே வாய்க்காது. வாயும் காதும் சரியில்லைன்னா எதுவும் வாய்க்காது. வாயும் காதும் சரியாக இருந்தால் எல்லாமே வாய்க்கும். அதனால் ஏன் தம்பி இதை சொல்கிறீங்க? பல குடும்பத்தில் நல்லா தான் ஆரம்பிக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் பயங்கர சண்டை, பயங்கர பிரச்சனை. இப்போ பாருங்கள், 2024இல் ஏகப்பட்ட டைவர்ஸ், விவாகரத்து. இதெல்லாம் ஏன் வருதுன்னா, வாய் சரியில்லை, காதும் சரியில்லை, எல்லாத்தையும் பேசிடுறாங்க, எல்லாரும் சொன்னதையும் கேட்டுடுறாங்க. அதனால் பிரச்சனை வந்துச்சு. அதனால் நீங்கள் எதை பேசணுமோ அதை பேசுங்க, எதை கேட்கணும் அதை கேளுங்க, கேட்க வேணான்றதெல்லாம் விட்டுடுங்க. அதனால தான் குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லாத குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறதால தான். வாய்க்கும் காதுக்கும் எவ்வளோ தூரம் பாருங்க, கொஞ்சம் தூரம் தான். ஆனால் வாய்க்கு அடைப்பு இருக்குது, மூடிக்கலாம். ரெண்டு காதுக்கும் அடைப்பே இல்லை. அதனால் ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம பயன்படுத்துகிற விதத்தை, வார்த்தைகளை பயன்படுத்துவோம், கேட்கக்கூடாத அடைத்துக் கொள்வோம். வசனம் சொல்லுது, சங்கீதம் 1:1, துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழி நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் அப்படின்னு சொல்லுது. வேதத்தில் பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஏசாயா 54:17 சொல்லுது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் வாய்க்காது. நமக்கு எது உருவானாலும் எந்த ஆயுதங்களும் வாய்க்காத அளவுக்கு தேவன் ஒருவர் இருக்கிறார், உங்களை நடத்துவார். இந்த நாளை சொல்கிறேன், வாய்க்கும் காதுக்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்கட்டும். சுகமாக இருப்போம், வாழ்ந்திருப்போம். பாய்.